அது எதுக்கு? வா. வாடி வாடி.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிறேன்.
சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு உள்ள வந்துட்டோம். ரொம்ப உள்ள வந்துட்டோம். நான் இப்போ இருந்து இதுதான் கோயில் மலைன்னு வச்சுக்கோங்க.
இது கோயில் மலையா?
இதுதான் கோயில் மலைன்னு வச்சுக்கோங்க.
என்னடா அடிச்சு விடுற? சரிங்க.
அப்புறமேல் இதுக்குள்ள போகும். எவ்வளோ கூட்டம்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க கடை கடைக்கு நிறைய வச்சிருக்காங்க.
கலர்ஃபுல்லாக இருக்குடா.
கடை ஃபுல்லா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்துட்டோம். போங்கடா. ஆ ஆ அந்த சைடு போய் வச்சுட்டு வா சொல்லிட்டு.
இங்க பாரு, தாமரை இது
இந்தா வை. அந்த அக்காட்ட சொல்லிட்டு வை.
உள்ள என்ன இருக்குது?
ஒன்றும் இல்லை.
பால் வேற, எவ்வளோ பால்
அந்த காசு எடு, அதையும் சுட்டி வச்சுட்டு வரீங்க.
எங்க இருக்கு? ஆசை கண்ணுக்கு தெரியும்.
அந்த உள்ளார கிடக்குது. தம்பி பால் குடிக்க மாட்டான், அதான் சாப்பிட்டான்ல.
இது போங்க. இது என்ன? பசுமாடு.
ம்.
என்னம்மா என்னை வேணி பசு மாடுங்குது. என்னை வேணி மாடுங்குது.
சரி வாங்க. மாடுனா என்ன மாடு? பசுமாடா? பசுமாடாடா?
எருமை மாடா.
ஓ, எருமை மாடு. சரி கோச்சுக்காத வா. ஏ இங்கே பாருடா, இங்கே பாரு. கல்லு கடாய்.
அம்மா தாயங்கட்டை ஒன்று வாங்கிட்டாமா?
ஆ வடசட்டி.
தாயங்கட்டை.
இந்த வேணி, நீ இந்த கூட கேட்டல, உங்க மிஸ்ஸு கேட்டாங்க. ஏய் ஏதோ லட்டு இருக்குடா, லட்டு. Silver collection. இதெல்லாம் என்ன பாரு. தள்ளிக்கோ தள்ளிக்கோ தள்ளிக்கோ. நல்லா இருக்கு. என்ன அது? ஆமா, சாமி உள்ளார வைக்கிறது.
இங்க வருமா? நான் இது ஒன்று வாங்கிட்டாமா?
ம்
இதில் இது எவ்வளோன்னு கேளுங்க.
இல்லை, ஃபோட்டோ எப்படி எடுக்கிறது?
என்னம்மா இதெல்லாம் என்னன்னுமா ஒண்ணுமே தெரியல.
நல்லா இருக்குடா.
போயிட்டு
போயிட்டு வந்தா
சாமி
நல்லா இருக்கா? விளக்கு வாங்கணும்.
மாதிரி வாங்கிட்டாங்க.
ஆ
கிருஷ்ணா ஏஞ்சல்.
இங்க பாருடா, அழகா இருக்குடா.
அம்மா, தாயக்கட்டையெல்லாம் இருக்கு.
ம்.
வீட்டுல பத்தி குத்தி வைக்கிறதுக்கு ஒண்ணு வாங்க, பத்தி குத்தியே போகல.
வரையில வாங்கிட்டு போகலாம்.
அது சன்னல்லே போய் சொருவ வேண்டியதா இருக்குது.
வாங்க.
சாம்பிராணி கரண்டி இருக்கா வீட்டுல?
ஆ.
சாம்பிராணி கரண்டி.
ஆ, இருக்கே.
இல்ல, நம்ம வீட்ல இல்ல. நம்ம வீட்ல இல்லைங்க சாமி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கோயிலுக்குள்ள வந்துட்டோம். அதான் பார்த்தீங்கன்னா கோயில்.
என்ன கோயில்?
அதான் யாருமே சொல்ல.
ஆ, ஸ்ரீரங்கநாதர் சொல்லு.